பிறந்த மக்காலையும் சரி மதீனாலையும் சரி, நம்மளுக்கு முன்னுள்ள வாழ்ந்த முன்னோர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவங்க எல்லாம் எப்படி தொழுதுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா 20 ரக்காத் தான் தொழுதுட்டு வந்தாங்க.
வேற.
ஆனா இப்ப வந்து நீங்க என்ன செய்றீங்க, 8 தொழுவணும், 11 தொழுவணும், 15 தொழுவணும் சொல்லிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்களே, இது வந்து ஒரு ஒற்றுமையை குலைப்பது இல்ல போல இல்லையா? இதுக்கு வந்து ஆன்சர் பண்ண.
அதாவது முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, மக்காவுலையும் மதீனாவுலையும் வந்து 20 தொழுவுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க. மக்காவுலையும் மதீனாவுலையும் அந்த ரெண்டு பள்ளியில மாத்திரம், ஹரம் ஷரீஃப்லையும் மஸ்ஜித நபவியிலையும் 20 தொழுவுறாங்க. அது தொழுவுறதுல மாற்ற கருத்து தொழுவுறாங்க. ஆனா சவுதியில உள்ள அரபு நாட்டில் உள்ள எந்த பள்ளியிலையும் 20 கிடையாது, 8 தான் தொழுவுறாங்க. வேற எவ்வளவு பள்ளிவாசல் இருக்கிறது, அந்த நாட்டில் உள்ள எல்லா பள்ளி வாசல்கள்லையுமே 8 தான் தொழுவுறாங்க. அந்த காபத்துல்லா இருக்கு பாருங்க, அங்க 20 தொழுவுறாங்க, உண்மைதான், அது தொழுவுறாங்க. மதீனாவுல ரசூல்லா கட்டின பள்ளிவாசல் இருக்க, அங்கேயும் 20 தொழுவுறாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. அப்ப இதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. அங்க தொழுவுறதுக்கு காரணம் இருக்குதுங்க, அவன் கொள்கையை ஏத்துக்கிட்டவன் தொழுவல. மக்கா மதீனா அந்த ரெண்டு தலைமையகத்தை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்பதற்காக வேண்டி அதுல எந்த மாற்றமும் செய்ய மாட்டாங்க. என்ன நடக்குது அப்படி விட்டுட்டு போயிருவாங்க. இல்லைன்னா 8 தான் தொழுவணும் உத்தரவு போட்டான்னு வைங்க, இங்க இருந்து உத்தரவு ஹஜ்ஜுக்கு போகாதுன்னு மொத்தம் கொடுத்துருவாங்க நம்ம நாட்டில் உள்ள அஜர்த்துமாரெல்லாம். இதுக்கு பயந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதுல வந்து மக்காவுலையும் மதீனாவுலையும் எந்த மாற்றமும் நம்ம செய்ய வேணாம், இருந்துகிட்டே இருக்கட்டும்னு சொல்லி வேற பள்ளிகள்ல பூரா அவங்க மாத்தி விட்டாங்க. வேற எந்த பள்ளிக்கு போனாலும் 8 தான் தொழுவாங்க. அதே நேரத்தில் மக்காவுலையும் மதீனாவுலையும் அந்த தொழுகை 20 நடக்கும் பொழுது 8 முடிஞ்ச உடனே 75% பள்ளி காலியாயிரும். நம்ம நாட்டில இருந்து உம்ராவுக்கு போயிருப்பான, இவன் தான் நின்றுட்டு இருப்பான் 12 ரக்காத்துக்கு. அந்த அவன் அரபுகள்லாம் ஓடி போயிருவான். 20 ரக்காத்து இமாம் தொழுதுட்டு இருப்பாரே தவிர என்ன நடக்கும், 8 முடியுமா எல்லாம் காலி, பள்ளியே காலியா போயிடும். யார் நிப்பான்னு கேட்டா நம்ம இந்தியாவில இருந்து உம்ராவுக்கு போன ஆளுங்க. ரமலான்ல உம்ரா செய்வது சிறந்தது, அதுக்காக ரமலான்ல போய் நிறைய உம்ராவுக்கு போய் குவிவாங்க. அவங்களுக்காக வேண்டி அதை நடத்தப்படுகிறது. அவங்க இதை மாற்றம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக செய்யறாங்க. இது ஒரு மேட்ரு. இரண்டாவது என்னன்னு கேட்டா, மக்காவுலையும் மதீனாவுலையும் இந்த சவுதி அரசாங்கம் செஞ்சா மார்க்கம் ஆயிருமா? அது உமர் இல்லாம செஞ்சாலும் ஏத்துக்கிற வேணாங்கிற இவன் யாருங்கிற. அதனால நம்ம என்ன பார்க்கணும், அல்லாவும் ரசூலும் சொன்னாங்களா செஞ்சாங்களான்னு கேளுங்க. அதை எடுத்துக்காட்டினா செஞ்சுட்டு போங்க. எடுத்துக்காட்டுல மக்காவுல செஞ்சா நமக்கு என்ன, மதீனாவுல செஞ்சா நமக்கு என்ன? நான் கேட்கிறேன், இந்த கேள்வியை வந்து யாரு கேட்கிறா? கபர் வணங்குறவங்க, மதுகபுவாதிகள் இந்த கேள்வி கேட்கிறாங்க. நம்ம திருப்பி கேட்கிறோம், மக்காவுலையும் மதீனாவுலையும் கபர் இல்லை, என்ன ஏன்டா கபர் வச்சிருக்கிற?
அதை இடிக்கணும்ல. மக்காவிலையும் மதீனாவிலையும் சந்தன கூடு இல்லையே, நீ ஏன் சந்தன கூடு வச்சுக்கிற? மக்காவிலையும் மதீனாவிலையும் கொடிமரம் இல்லையே, மக்காவிலையும் மதீனாவிலையும் தாயத்து இல்லையே, மக்காவிலையும் மதீனாவிலையும் தட்டு இல்லையே, தகடு இல்லையே, கத்தம் பாத்தியா இல்லையே, புரியாம் பாத்தியா இல்லையே, பராத்து இரவு இல்லையே, மேராஜ் நோன்பு இல்லையே, எவ்வளவோ இல்லையே. என்னமோ அதையெல்லாம் மக்கா மதீனாவை ஃபாலோ பண்ண மாதிரி இது ஒண்ணு மட்டும் நம்மள்ட்ட கேட்கிற கேள்வி. நீ மக்கா மதீனாவோட உள்ள 1000 விட்டு கேட்பா, நீங்க அவங்கள்ட்ட என்ன செய்யணும்? பதில் சொல்லணும். மக்கா மதீனா நமக்கு அத்தாரிட்டி கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம குர்ஆன் சுன்னா இது அத்தாரிட்டி. அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, எல்லாம் ஒத்துமையா தொன்று தொட்டு நாங்கள் எல்லாம் 20 தொழுதுட்டு வர்றோம், திடீர்னு புதுசா கொண்டாந்து இந்த 8ன்னு சொல்லி அல்ல 9ன்னு சொல்லி 15ன்னு சொல்லி குழப்புறது தேவையா அப்படின்னு கேட்கிறாங்க. தொன்று தொட்டுலாம் செஞ்சுக்கிட்டுலாம் வரல, அது என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா பாருங்க, இந்த 20ங்கிறது திடீர்னு பின்னாடி வந்திருக்கு, ரொம்ப பின்னாடி வந்திருக்கு. எப்படி எல்லாம் தொழப்பட்டிருக்குன்னு சொன்னா அதுல பாருங்க, நான் காட்டுறேன் ஆதாரம். ஒவ்வொரு கால திருமதி இமாமுடைய காலம். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரமலான் மாசத்துல ஒரு காலகட்டத்தில் 41 ரக்கா தொழுது இருக்கிறாங்க. இப்போ 20ங்கிறாங்க, இந்த 20 தொடர்ந்துலாம் இருக்கல. ஒரு காலகட்டத்தில் எவ்வளவு தொழுது இருக்கிறாங்கன்னு கேட்டா, முகமது பின் நஸ்ர் என்பவர் கியாமுல் லைல் என்ற பெயர்ல ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, 41 ரக்காத்துகளை மக்கள் ரமலான்ல தொழுது இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதி, மக்கள் அந்த காலத்து மக்கள் 41 ரக்காத்து தொழுது இருக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து 47 ரக்காத்து தொழுதாங்கன்னு சொல்லி இப்னு அப்துல் பர் என்பவர் இஸ்திதுக்காருங்கிற அவர் காலத்துல பாக்குறாரு, 41 47 இருக்குது. 20 தொடர்ந்து தொழுதுட்டுலாம் இருக்கல. இது பின்னாடி எவனோ ஆட் பண்ணி நம்மள அப்படி நிப்பாட்டி வச்சு விட்டான். 20 தான் போன நூற்றாண்டுல, அதுக்கு முந்த நூற்றாண்டுல, அதுக்கு முந்த நூற்றாண்டுல இருந்துச்சு, நீங்க தப்பா விளக்கிட்டு இருக்கிறீங்க. 41 ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் 47ஆக மாற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 39ஆக மாற்றப்படுகிறது. மாலிக் இமாம், மாலிக் மதுஹபுங்கிறாங்களே, அவர் சொல்றாரு ரமலான்ல 38 ரக்காத்து தொழுவதுதான் நான் விரும்புகிறேன்கிறாரு. அவர் காலத்தில் இருந்த நடைமுறை என்ன? 38 ரக்காத்து தொழுதிருக்காரு அவரு. அதுக்கப்புறம் வந்து 42 ரக்காத்து தொழுதிருக்கிறார்கள். அதுவும் மாலிக் இமாம் தான் சொல்றாரு, அதுவும் எனக்கு ஒப்பானதுதான், 42 கூட தொழுதுக்கலாங்கிறாரு. 34 தொழுது இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜராரா என்பவருடைய காலத்துல வந்து எவ்வளவு 34 தொழுது இருக்கிறாங்க. 28 தொழுது இருக்கிறாங்க. அதுவும் சாயிது இப்னு ஜுபைருங்கிறவருடைய காலத்துல 20 அல்ல 28 தொழுது இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 24 தொழுது இருக்கிறாங்க. அதுவும் சாயிது இப்னு ஜுபைருடைய காலத்துல தொழுது இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு இருக்குது, அதுல ஒண்ணு 20.
என்னமோ காலம் காலம் அப்படி ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து அப்படி தொன்று தொட்டு அப்படி 20 இருந்துட்டு வந்த மாதிரியும் இப்பதான் நம்ம தான் மாத்தின மாதிரியும் பேசுறாங்க. அவங்களே பல மாதிரியா குழம்பி 41க்கு போய் 48க்கு வந்து மர 34க்கு போய் மர 38க்கு போய் மர 40க்கு வந்து மர 38க்கு வந்து மர 43க்கு வந்து மர 20க்கு வந்து 24க்கு வந்து இப்படி எல்லாம் வந்து இப்ப வந்து 20 நிக்குது. அதனால இது ஒரு பெரிய காலாகாலம் தொடர்ந்து இருந்துச்சுங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ள கூடாது. இது வணங்கிக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, ஒரு சுன்னத்தை, எந்த ஒரு சுன்னத்தை நீங்கள் அமுல்படுத்துறதா இருந்தாலும் ஒரு குழப்பம் வரத்தான் செய்யும். தொன்று தொட்டு இருக்குன்னு பாத்தீங்க, நான் கேட்கிறேன், தொன்று தொட்டு எங்க வாப்பா அம்மா காலத்துல இருந்து ஊர்ல டவுரி வரதட்சணை வாங்கிட்டு தான் இருந்தாங்க. தொன்று தொட்டு வாங்குறாங்க, விட்டுற முடியுமா? அது தடுக்கணுமா இல்லையா? தடுக்கணும்னு இறங்க போய் நிறைய ஊர்ல ஒளிஞ்சிருக்கா இல்லையா வரதட்சணை? பெண்கள்கிட்ட வந்து வரதட்சணை வாங்கி கொடுமைப்படுத்துறாங்களே, போன நூற்றாண்டுல இருந்துச்சு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல இருந்துச்சு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல இருந்துச்சு. ஊரு உலகமெல்லாம் சேர்ந்துக்கிட்டு வாங்கிட்டு இருந்தா விட்டுட்டு இருக்க முடியுமா? அதை நம்ம ஏத்தமா இல்லையா? அப்ப தொன்று தொட்டு நடக்குது என்பதை எல்லாம் ஒரு காரணமாக்கிட கூடாது. அப்படின்னா ஒரு சீர்திருத்தம் பண்ண இயலாது. கபரை கட்டிட்டு அழுவான், அது தொன்று தொட்டு நடக்குதுன்றுவான். கொடிமரத்தை கட்டிட்டு அழுவான், அது தொன்று தொட்டு நடக்குதுமா. கத்தம் பாத்தியாமா, அது எங்க முப்பாட்டம் காலத்துல நடக்குதுமா. அப்ப நாட்டுல ஒண்ணுமே சொல்லக்கூடாது. அப்ப அப்படித்தானே வரு. நம்ம எதுக்கு இதை சொல்றோம்? அளவை குறைக்கிறதுக்கா? இபாதத்தை குறைக்கிறதுக்கா? அல்லாஹ்வுடைய அச்சத்தை நிப்பாட்டு இல்ல. 8 காத்து நம்ம தொழுகிற 8 காத்து அவங்க தொழுகிற 20 காத்தை விட அதிக நேரம் முடிக்கிறது. நாங்களும் எங்கள் மர்க்கசுகள்ல நாங்கள் தொழ வைக்கிறோம். 8 காத்து தொழ வைக்கிறார்கள். 1.5 மணி நேரம் ஆகுது 8 காத்துக்கு. 20 காத்து தொழ வைக்கிறான் 40 நிமிஷம். 20 காத்துக்கு 40 நிமிஷம். நாங்க தொழுகிற 8 காத்துக்கு 1.5 மணி நேரம். நாங்க அளவெல்லாம் குறைக்கல, தரத்தெல்லாம் குறைக்கல, நேரம் ஸ்டார்ட் பண்றதுக்காக இதை செய்யல. செய்வன திருந்த செய். நம்ம எல்கேஜில படிச்சோம், 1ஆம் கிளாஸ்ல சொல்லி தந்து போயிட்டோம். என்ன செய்யணுமா? எதை செஞ்சாலும் திருந்த செய்யுங்க. அப்ப செய்வன திருந்த செய்யுங்கிற அடிப்படையில் என்ன பண்றோம்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஏற்று தொழுது இருக்கிறாங்க. அதை அழகா நிறுத்தி நிதானமா அல்லாஹ் எப்படி கொடுத்தாலும் அந்த இபாதத்தை ஏத்துக்கிறவானோ அந்த தரத்தோட கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவோமே தவிர இதுல குழப்பம் என்றெல்லாம் எடுத்துக்கிற கூடாது. சொல்றதுக்கு ஆதாரம் இருக்காதுன்னு எடுத்துக்கணும். அப்பனா நீங்க வந்து ரசூலுல்லாஹ் அந்த குழப்பமாக்கிட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்க. அதுக்கு என்ன அர்த்தம் ஆகுதுன்னா, இந்த 8 ரக்காத் தொழுவது நாங்க கண்டுபிடிச்சதா, ஆராய்ச்சி பண்ணி எங்க மூளையில தோன்றதா, நீங்க எல்லாரும் சேர்ந்து பாதுகாத்து வச்சுக்கிற அந்த புகாரில தான் இருக்குது. புகாரி என்ன போன வருஷம் நாங்க எழுதுனதா? 1000 வருஷமா இந்த உம்மத்துல இருக்குது. அரபு மொழியில இருக்கு, தமிழ்ல மறைச்சு வச்சிருந்தாங்க. அரபு மொழியில இருக்கிறத எடுத்து மொழிபெயர்த்து தான் சொல்றமே தவிர நாங்க என்ன கையில மடியில போட்டா சொல்லிவிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லணும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சுன்னத்தை நம்ம எடுத்து காட்டிட்டோம்னு சொன்னா குழப்பம் என்றோ பிரச்சனை வரும் என்றோ இது சண்டை உண்டாக்குறாங்க என்றோ பிரிவினை உண்டாக்குறாங்க என்றோ நினைக்க கூடாது. அது வந்து அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், மா கானலி மூமினின் வலா மூமினத்தில், அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஐயக்கூன லஹுமுல் ஹியரத்து ஃபீ அம்ரிஹிம், அவங்களுடைய காரியங்கள்ல சுய முடிவு எடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா, அல்லாஹ் ரசூலும் ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வேற ஒரு முடிவு எடுக்க முடியாது. அல்லாஹ் ரசூலும் தீர்மானம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம மாத்துறது? அதுக்காக சொல்றமே தவிர குழப்பத்துக்கு சொல்லல. அதான் அதுல உள்ளது.